Hello guys, welcome to AR_TNPSC_ACADEMY. இப்போ பார்க்க போகிற கொஷின் பார்த்தீங்கன்னா C4X F9U I16R next என்னன்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுக்கான ரிலேஷன்ஸை பார்க்கணும். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது C4X F9U I16R. So இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சி வந்து ஆல்ஃபபெட்டிக்கில் தேர்ட் லெட்ரு, எஃப் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபபெட்டிக் லெட்டரில் சிக்ஸ்த் லெட்ரு, ஐ பார்த்தீங்கன்னா நைன்த் லெட்ரு. ஸோ இதுக்கும் இதுக்கும் +3 பண்ணியிருக்காங்க, இதுக்கும் இதுக்கும் +3 பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து ஒரு +3 பண்ணும்போது 12 வரும். ஸோ 12ல் பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்ஃபபெட்டிக்கில் 12th letter வந்து எல். ஸோ ஓகே, ஸோ சியும் எக்ஸும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் லெட்டர்ஸு, எஃப்பும் யூவும் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் லெட்ரு, ஐயும் ஆரும் ஆப்போசிட் ஆப்போசிட் லெட்ரு. இப்போ எல்லோட ஆப்போசிட் லெட்டர் பார்த்தீங்கன்னா ஓ வரும். ஓகே, இப்போ நடுவில் ஒரு நம்பருக்கு ரிலேட்டட் பண்ணும்போது ஸோ இங்கே வந்து 4 இருக்குங்களா, 4க்கு அடுத்து இங்கே 9 வருது. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, +5 பண்ணியிருக்காங்க. ஸோ 9க்கு அடுத்து இங்கே என்ன வருது, 16 வருது. 16 வரும்போது என்ன வந்துடணும், +7 பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் தெரிஞ்ச ஆட் நம்பர்ஸ் இது +5 +7, அடுத்து என்ன வரணும், இங்கே +9 பண்ணியிருப்பாங்க. ஸோ 16லேருந்து +9 பண்ணும்போது நமக்கு என்ன வரும், 25. ஸோ அப்போ L 25 O இதுதான் நமக்கு answer. So option C is the right answer. So இதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க guys. HUA GTZ FSY ERX next என்ன சொல்லி கேட்டிருக்காங்க கைஸ். ஸோ இதுக்கான ஆன்சர் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கான ஆன்சர் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் கைஸ். Thank you guys.